போன வாரம் ஃபுல்லாகவே santra தான் எல்லா தப்பையும் செஞ்சாங்க. ஏன்னா அவங்க தான் ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு பண்ணலை அப்படின்னு சொல்கிறது, அதே மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணாங்கன்னா அதை வந்து சாதிக்கணும் அப்படிங்கிறக்காக அழுகிறதுன்னு இப்படி போன வாரம் ஃபுல்லாக அழுகையாகவே இருந்துச்சு. இப்படியெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு மற்ற ஹவுஸ்மேட்ஸ் பேச போனாலுமே அவங்கள வந்து கார்னர் பண்ணி கெட்டவங்களாக மாற்றுறாங்க. அது மட்டும் இல்லை, மற்ற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே வேலை செஞ்சாங்க, santra மட்டும் வேலை செய்யாமல் ஓப்பி அடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இதே வந்து Vijay sethupathi தட்டி கேட்க மாட்டேங்கிறாரு. இந்த வார எபிசோடில் சாண்ட்ராவை தட்டி கேட்பாருன்னு பார்த்தா தட்டி கேட்காம கெஞ்சி கேட்டுட்டு இருக்காரு. ஏமா இப்படி பண்ணுறீங்க, அப்படி பண்ணாதீங்க அப்படின்னு கெஞ்சி கேட்டுட்ருக்காரு. ஆனால் Gana வினோத்துக்கிட்ட பேச வரும்பொழுது மட்டும் Gana வினோத்தை பயங்கரமாக கார்னர் பண்ணுறாரு, பயங்கரமாக சண்டை போடுறாரு அவர்கிட்ட. இதிலிருந்து Vijay sethupathi ஒருதலையாக பேசுகிறாரு அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. சாண்ட்ராவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் பார்ஷியாலிட்டி பார்க்குற மாதிரி இருக்குது. ஃப்ரெண்டோட ஒய்ஃப் அப்படிங்கிறதுனால santra அவர்களுக்கு மட்டும் இவங்க வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரியுது. Vijay sethupathi சார் நேற்றைய எபிசோடில் Gana வினோத்துக்கிட்ட இவ்வளோ கடுமையாக நடந்துக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமே இல்லை. ஏன்னா தப்பு செஞ்சது ஃபுல்லாகவே santra தான். இதை பற்றின ஒப்பீனியன் கமெண்ட்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.